ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் கடல்ராசா007. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது நம்ம ஓடுகயிறு தூண்டியில் இரண்டு கேரை மீன்கள் அடிச்சிருக்கு. டூனா பீஸ், இரண்டு டூனா பீஸ் அடிச்சிருக்கு. அதை வாங்கிக்கிட்டு இருக்கோம். இந்த ஒன்று மேலே கிளம்பிட்டு தண்ணிக்கு மேலே பார்த்துக்கிடுங்க. அதை மண்டுக்கு வைக்கிறதுக்கு ரெடியாக நிற்காங்க. இந்த மீன் ரோஸ் கலர் தூண்டில் அடிச்சிருக்கு. இதில் ஒரு தும்பு இருந்துச்சு. அந்த தும்பை மீன் வேறு ஒரு மீன் அத்துட்டு போயிட்டு வச்சிட்டாங்க மக்களே. அடுத்து அந்த ஒன்று நிற்கி பார்த்துக்கிடுங்க, தண்ணிக்குள்ளே நிற்கி. இது உள்ளே என்னாச்சுன்னு பார்ப்போமா? இது கொஞ்ச நேரம் தண்ணிக்குள்ளே நிற்கட்டும். ஆமாம், இதை அடுத்த மீனை மண்டுக்கு வைக்கிறாங்க. வச்சிட்டாங்க. 30 கிலோ இருக்கும். தூக்க கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், பார்த்துக்கிடுங்க. இது சிகப்பு கலர், இது சிவப்பு கலர் தூண்டில் அடிச்சிருக்கு. இது ரோஸ் கலர் தூண்டில் இங்கே கிடக்கு ரத்தத்தோட. நல்லா பார்த்துங்க. ரெண்டு மீன் உயிரோட துடிக்க துடிக்க ஒரிஜினல் டூனா பீஸ் அப்படிங்கிற கேரை. நம்ம சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை தட்டி விட்ருங்க. அடுத்த வீடியோவில் இருந்து வாய்ஸ் நல்லா வரும்.